அஞ்சல் துறைக்கு இழப்பு ஏற்படுவதை தடுக்க போலி கணக்குகள் மற்றும் போலி பாலிசிகள் தொடங்கப்படுவதை தடுத்து நிறுத்த வலியுறுத்தி நெல்லையில் அகில இந்திய கிராம அஞ்சலக ஊழியர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அஞ்சல் துறையின் ஒரு முக்கிய அங்கமாக கிராமின் டாக் சேவாக் என அழைக்கப்படும் கிராமிய அஞ்சல் ஊழியர்கள் கிராமப்புறங்களில் உள்ள கிளை அஞ்சலக அதிகாரிகளாகவும் தபால் பட்டுவாடா செய்யும் ஊழியர்களாகவும் பணி செய்து வருகின்றனர். தமிழ்நாட்டில் மட்டும் சுமார் பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் இந்த பணியில் உள்ளனர். இவர்களுக்கான பணி நேரம் ஒரு நாளைக்கு நான்கு மணி என கணக்கிட்டு அடிப்படை ஊதியமாக பத்தாயிரம் ரூபாயும் நிகர ஊதியமாக பனிரெண்டாயிரம் வரை வழங்கப்படுகிறது. ஆனால் அஞ்சல் துறை அதிகாரிகள் தற்பொழுது கிராம அஞ்சல் ஊழியர்களுக்கு நெருக்கடி கொடுத்து மாதந்தோறும் அதிகமான கணக்குகளையும் பாலிசிகளையும் சேர்க்க வற்புறுத்தி வருகின்றனர். அதிகாரிகளின் நெருக்கடி காரணமாக பலர் தங்களது கைப்பணத்தை செலுத்தி போலியான கணக்குகள் மற்றும் பாலிசிகள் உருவாக்கும் நிலை இருந்து வருகிறது. இதன் காரணமாக அஞ்சல் துறைக்கு மிகப்பெரிய பொருளாதார இழப்பு ஏற்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து மாவட்ட தலைநகரங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்று அகில இந்திய கிராம அஞ்சலக ஊழியர் சங்கம் அறிவித்தது. அதன்படி நெல்லை பாளையங்கோட்டை தலைமை அஞ்சல் நிலையம் அகில இந்திய கிராம அஞ்சல் ஊழியர் சங்கத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான அஞ்சல் ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
தமிழகம் முழுவதும் அகில இந்திய கிராமிய அஞ்சல் ஊழியர் சங்கத்தின் சார்பாக முதல் கட்டமாக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட மூன்று கட்ட போராட்டமாக எங்களுடைய மாநில சங்கம் இந்த போராட்டத்தை அறைகூவல் விடுத்திருக்கிறது. தளமட்டங்களிலே அதிகாரிகளால் கொடுக்கப்படுகிற நெருக்கடிகள் நித்தம் நித்தம் ஒவ்வொரு லாகின் டே என்று சொல்லிக்கொண்டு இத்தனை கணக்குகளை பிடித்து வர வேண்டும், இத்தனை பாலிசியை போட வேண்டும் கொடுக்கிற நெருக்கடியின் காரணமாக பல தோழர்கள் தங்களுடைய கை காசுகளை ப பணத்தை முதலீடாக போட்டுக்கொண்டு அந்த கணக்கை தொடங்கி கொண்டிருக்கிறார்கள். பின்னால் அந்த கணக்கு காலாவதி ஆகிவிடுகிறது. ஆகவே இது போன்ற போலி கணக்குகள் தொடங்குவதை நிறுத்த வேண்டும், போலி பாலிசிகள் போடுவதை நிறுத்த வேண்டும், உண்மையான பொதுமக்களை அணுகி உண்மையான கணக்குகளை தொடங்க வேண்டும். இந்த இலாக்காவிற்கு உண்மையான லாபம் வர உழைக்க வேண்டுமே தவிர அதிகாரிகளின் நெருக்கடிக்கு பயந்து யாரும் எந்த விதமான போலி கணக்குகளை தொடங்க வேண்டாம் என்கிற ரீதியில் எங்களுடைய மாநில சங்கம் இந்த அறைகூவலை விட்டிருக்கிறது.